சப்பாத்தி கள்ளி பழமாக இருக்கட்டும், பிளான்ட்டாக இருக்கட்டும், சீட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், ஏதாவது என்கிட்ட ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா நான் வந்து ஆன்லைனில் இருந்தேன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஒருவேளை ஆன்லைனில் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா நான் பார்க்குற நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுப்பேன், சரிங்களா? மெசேஜ் வந்து நிறைய வரும்போது கொஞ்சம் பார்க்க முடியாமல் போயிடுது. இப்போ ஆர்டர் எடுக்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க ஆர்டரை வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு புது ஆர்டர் எடுத்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய மெசேஜுக்கு ரிப்ளை கொடுக்குறதில்ல. இப்போ ரிப்ளை கொடுத்தா சில பேர் வந்து சிஸ்டர் பரவாயில்ல நான் ஜிபே பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் போடும்போது போடுங்கன்னு சொல்லிடுறீங்க. அதனால் இந்த பழைய ஆர்டரை முடிச்சுட்டு புது ஆர்டர் எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு தான் ரிப்ளை கொடுக்கறதில்ல. அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கால் பண்ண வேண்டாம், எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் போட்டு விடுங்க, இல்லை வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புங்க, சரிங்களா? ஏன்னா நான் வீட்டிலேருந்தே இந்த வேலை பார்த்தேன் அப்படின்னா கரெக்டாக ரிப்ளை கொடுத்துட்டு கரெக்டாக அந்த ஃபோனில் இருக்க மெசேஜுக்கெலாம் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். நான் வந்து காடு மேடெல்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி களி பழம் பறிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு அனுப்புறதுனால ஸோ அதனால் என்னால் கரெக்டாக வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், சரிங்களா?